அண்ணா அண்ணா.
ஓ, இந்த பிச்சைக்காரில தொந்தரவு தாங்க முடியல, காலத்தே வந்தாச்சா?
அம்மா மாமி நம்மள பிச்சைக்காரன் சொல்லுனா.
நம்ம நிலைமை இப்ப நம்மள இதெல்லாம் கேட்டதா வரணும். அண்ணா அண்ணா.
ஓ, ஒன்னும் இல்லைன்னு சொன்னா போக மாட்டாளோ. ரேசன் அரிதான் இருக்கு, போதுமா? ஓ நீயா? நானே ஏதோ பிச்சைக்காரன்ல நினைச்சேன். சரி, ரெண்டும் ஒண்ணுதான். என்ன
அண்ணா இல்லையா அண்ணே?
கொண்டா நான் பாக்கெட்ல போட்டு கொண்டா நடக்கேன்.
இல்ல அண்ணி, வண்டி இருக்குல்ல, அதான் கேட்டேன்.
காலத்தை எங்கேயோ பொறுக்க பேரு, எல்லாம் குடும்ப வாக்கு தானே. நீ என்னத்துக்கு இப்ப வந்த? வந்துட்டு போய் ரெண்டு வாரம் கூட ஆகல. கொண்டன் ரெண்டு உறிஞ்சிட்டு போனதெல்லாம் தீர்ந்ததா?
இல்ல அண்ணி, ஒரு முக்கியமான விஷயமா அண்ணனை பார்க்கணும்.
வீட்டுல ஒரு பத்து ரூபா வந்துடக்கூடாது, உடனே கண்ணையும் கசக்கிட்டு வந்துருவாளுவா.
அண்ணி, அண்ணன் எப்ப வரும்? அண்ணனை பார்த்துட்டு உடனே போகணும்.
அவ்வளோ அர்ச்சன்ட் கொண்டண்ட போன் பண்ணி கேட்டுட்டு வர வேண்டியதானே. ஆமா, மாப்பிள்ளை எப்படி இரு? எலும்பி நடப்பானா இல்ல கடாதானே?
படுக்கையில தான் அண்ணி, கால் எலும்பு ஒடிஞ்சதில்ல, எப்படியும் ரெண்டு மூணு மாசம் ஆகும் அந்த டாக்டர் சொல்லி இருந்து.
நடக்க முடிஞ்சாங்களே எலும்பி நடப்பானா? நடந்த வேலைக்கு போண்டியது வருமே. இப்பதான் நீங்க ஒன்னும் அறியண்டாமே, ஆசுபத்திரி செலவுகம் வீட்டு செலவுகம் தரக்கு கொன்னைன்னு ஒரு கேனையும் உண்டு இல்ல. நமக்கெல்லாம் ஒரு ஆள்கிட்ட கை நீட்டி நிக்க கேவல மாதிரி. உங்களுக்கு தான் ஒரு உளுப்பம் இல்லையே. கொண்டாந்தான் தாரானா உனக்கு தோணண்டாமா? அவனு ஒரு குடும்பம் உண்டு, ரெண்டு பிள்ளை உண்டுன்னு. எவ்வளவு தூரம் கறக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கறக்கணும், அப்படிதானே? எனக்கு வீட்டுல இப்படி ஒண்ணுன்னா நாலு வீட்டுலவே பத்து பாத்திரம் தேய்ச்சாங்களே என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தவிர ஒன்ன போல வீடு வீடாவே பிச்சை எடுக்க மாட்டேன். கை கால் நல்லா தானே இரு. நாலு வீட்டுல போய் வேலை செய்து குடும்பத்தை பார்த்துக்கிட வேண்டியது, எதுக்கு எங்க உயிரை எடுக்க வர்ற?
நீ எப்போ வந்த?
இப்பந்தான் அண்ணன் வந்தேன்.
இவன் அழுதுட்டு இருக்கியா?
என்னட்ட எதுக்கு கேக்குதே? கண்ணுல தூசி என்னதான் விழுந்துருக்கா?
ஒன்னதான் அண்ணா பார்க்க வந்தேன். நாளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனான்னு சொல்லி இந்த கையில பணம் ஒன்றும் இல்லை.
சரி, நமக்கு அதை பற்றி புறவு பேசல. சாப்பிட்டியா?
இங்க ஒரு மண்ணா இல்ல. நான் என்ன ஒண்ணா அவுச்சேரி உங்க பக்கம் மட்டும்தான் இரு. பழைய சோற பட்டினி போட்டாச்சு.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் அண்ணா.
நான் கடை ரெண்டு சாப்பிட்டாச்சு. நீ இருக்கிறது அவ்வளோ கொடு. நீ முதல்ல சாப்பிடு, நம்ம புறவு பேசுவோம்.
சின்னது ஞாபகம் இல்லை. இனி இந்த ஏரியா பக்கம் வந்துட வந்தானே என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. கொன்ன ஒரு கேனை அதனால நீ வந்து இழிஞ்சு காட்டணும்னா கொன்ன மனசு இளவீரம். ஒருத்தன் தாரேன்னு அவன்கிட்ட வந்து இறக்க நிக்கப்படாது. உன்னை எப்ப கட்டி கொடுத்தாலும் அதோட அந்த வீட்டுக்கு உனக்கு உள்ள இடபாடு முடிஞ்சு. கிடைக்கிறது கீழே இருந்தாலும் எட்டு பத்திர மேல பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒன்றும் விட மாட்டாளோ. ஏன்னா கொன்ன ஒரு கேனை உண்டல்ல பீஸ் எல்லாம் கட்டது. இனி மேல இந்த ஏரியா பக்கம் கண்டுறப்படாது பிச்சைக்கார வர்க்கம்.
அண்ணா நான் போட்டேன் அண்ணா.
இப்போ இல்லை வந்த உடனே போறியா?
ஆமா அண்ணா, என் வீட்டுல தனியா இருப்பேன். நான் உன்னிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்ன சொல்லு?
நாளை என் ஆஸ்பத்திரியை கூட்டிட்டு போனேன், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்.
ஆஹா, அழகா பஞ்சப்பாட்டு பாடியா இல்ல? சரிங்க, இங்க என்ன செய்துட்டு இருக்கிறியா? வேலையை போன யாரா வின்னி வரே இல்லையா? இல்லாட்டா நீங்களும் தொங்கச்சியை கூட எங்க ஒளிஞ்சு போயிருங்க.
வாரேன் வாரேன். சரி, நான் அப்புறம் ஃபோன் பண்ணி என்ன.
ஓ, தலை தெரிச்சவ எதுக்கு போன் பண்ணிட்டு இருக்கியா? தொங்கச்சி போன் பண்ணிட்டு இருக்கேன், எதுக்குன்னு தெரியல. பணத்துக்காக சுட்டி தான் போன் பண்ணிட்டு இருக்கியா? கொடுத்தா கிடைச்சா ஏற்கனவே மாப்பிள்ளை வண்டி ரெண்டு விழுந்து வேலையை போகாம கிடைக்க.
ஹலோ,
ஏன் அண்ணா இவ்வளவு பணம் அனுப்பியிருக்க?
நீ நாளை ஆஸ்பத்திரி போனால் சொல்லிட்டு சொன்னா இல்லை, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸும் கட்டணும் இல்லை, வச்சுக்க.
அதுக்கு இவ்வளவு வேண்டாம இருந்த அண்ணா.
அது நம்ம மாப்பிள்ளையும் வேலை ஒன்றும் போகல இல்லை, உனக்கும் வேலை ஒன்றும் இல்லை, வீட்டு செலவு ஒன்றும் வேண்டாமா. சரி, நான் வண்டி சொல்லிடுறேன், காலையில் வண்டி வரேன், ஆசிரியர் போகும்போது நானே வருவேன், நம்ம சேர்ந்து போகலாம்.
உங்களுக்கு தலைக்கு வெளியே இல்லையா? நீங்க என்னத்துக்கு அவ்வளவு பணம் அனுப்பி கொடுத்திய?
நீ என்னத்தை சொல்லிட்டு இருக்க? ஏன்னா தங்கச்சி ஒரு பிரச்சனை இல்லை, என்ன இங்கே அதை தீர்க்க வேண்டியது அண்ணன் நாட்டுக்கு எனக்கு கடமையாகும். நீ எவனை நினைச்சு வேறு இதே நிலைமை நமக்குன்னு வச்சுக்க. நீ இவன் அண்ணன்ட்ட போய் கேட்டு அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னா உனக்கு அப்படி இருக்கா?
பத்தோ அஞ்சூறோட பிரச்சனை இல்லை, அவன் கேட்காம இருந்து இவ்வளவு பணம் அனுப்பி கொடுத்திய?
அவளுக்கு ஒரு கஷ்டம்னாலே அவ என்ன சொல்லான்ட்டான், அவ சொல்ல முடியாது என்ன தெரியும், ஏன்னா அவ எனக்கு ரத்தமாகும்.